அண்மை செய்தி. கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக உள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை பகிர்வதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், வானிலை நிலவரம் தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் நேற்றைய தினம் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இன்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இருக்கிறது. இது தொடர்ந்து அடுத்த 34 மணி நேர 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடற்கரை அருகே நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் இந்த மலைப்பகுதிகளிலும் நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மணிவண்ணன்.